அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன். உலகத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்ச மிக கொடுமையான எதிரி யாருன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு பிடிக்காத பக்கத்து வீட்டுக்காரரா, இல்ல நம்மளை ஏமாத்திட்டு போன நண்பனா? உண்மையை சொல்லணும்னா அவங்க யாருமே இல்லைங்க. நாம ஒரு முக்கியமான வேலையா வெளியே கிளம்பும்போது கண்ணாடி முன்னாடி நிப்போம்ல, அப்போ நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு மெல்லிய குரல் கேட்கும். உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ எதுக்கும் லாக்கி இல்ல, மத்தவங்க முன்னாடி நீ அசிங்கப்பட போற அப்படின்னு நம்மள மட்டம் தட்டி ஒரு குரல் நம்ம கிட்ட பேசுமே, அவன்தான் நமக்கு உண்மையான எதிரி. வெளியே எல்லாரையும் பார்க்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போடுறோம். ஆனா அன்னைக்கு நைட் தனியா பெட்ல படுக்கும்போது நம்மள நாமளே வெறுத்து ஆளாகிறோம்ல, அந்த வலி ரொம்பவே கொடுமையான வலி. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம பேச போற காணொளியில வெறும் உன்னால முடியும் அப்படிங்கிற வெறும் வெற்று முழக்கம் கிடையாது. இது உங்க மனசுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை மாத்தி உங்களை நீங்களே காதலிக்க வைக்க போற பாசிட்டிவ் எண்ணங்களா வர வைக்க போறோம். நீங்க எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? நாம இந்த பயணத்தை ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். இது உங்கள் Survey Mind channel. சரி, முதல்ல இந்த வெறுப்பு ஏன் நமக்குள்ள வருதுன்னு பார்ப்போம். நண்பர்களே, காலையில எந்திரிச்ச உடனே நாம பண்ற முதல் தப்பு என்ன தெரியுமா? போனை எடுத்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்றது தான். அங்க உங்க நண்பர் ஒருத்தர் புது கார் வாங்கின மாதிரி போட்டோ போட்டிருப்பாரு, இன்னொருத்தர் வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி வீடியோ போடுவாரு. அதை பார்த்த உடனே நமக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் வரும். முக்கியமா தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள வந்துடும். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவங்க போடுறது வெறும் ஹைலைட் ரீல்ஸ் தான். அதாவது அவங்க வாழ்க்கையில இருக்கிற மிக சிறந்த 1% தருணங்களை மட்டும்தான் அவங்க காட்டுறாங்க. ஆனா நாம அதை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கறோம். அடுத்தவன் வீட்டு ஹால்ல இருக்கிற பெயிண்டிங்கையும் நம்ம வீட்டு ஸ்டோர் ரூமையும் ஒப்பிட்டு பார்த்தா வருத்தம் தான் மிஞ்சும். அதனால இந்த கம்பாரிசன் முதல் காரணமா சொல்லுவேன். அடுத்தது கில்ட் ஃப்ரம் the past அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி நாம பண்ண ஒரு சின்ன தப்பை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் நாம கவலைப்பட்டுட்டு இருப்போம். அன்னைக்கு மட்டும் நான் அப்படி பேசாம இருந்திருந்தா என் வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்துல வாழ்வோம். ஆனா நாம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு அந்த முடிவை நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க அதை தப்புன்னு உணர்றீங்களே, அதுவே நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். முடிஞ்சு போன கதைய திரும்பி திரும்பி வாசிக்கிறதுனால கிழிஞ்சு போன பக்கத்தை ஒட்ட போறது இல்ல. அடுத்தது சோசியல் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சமூகம் ஒரு வரையறைய வச்சிருக்காங்க. இவ்வளவு கலரா இருந்தாதான் அழகு, 30 வயசுல இவ்வளவு சம்பாதிச்சாதான் சக்சஸ் அப்படின்னு ஒரு வரையறைய போட்டிருப்பாங்க. ஒருவேளை நாம அந்த வரையறைக்குள்ள வரலைன்னா நாம தோல்வியாளன் மாதிரியும் நாம இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லாதவங்க மாதிரியும் நம்ம மனசு யோசிக்க ஆரம்பிக்கும். இது எப்படி இருக்குன்னா, மத்தவங்க போடுற சட்டை நமக்கு செட் ஆகலைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது சட்டை தப்பு இல்ல, அந்த அளவீடு தான் தப்பு.
உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாராலையும் அந்த வரையறைக்குள்ள வாழ முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஆனா இந்த சமூகம் அது கண்டுக்காது. இப்போ நான் ஒரு சின்ன கதை சொல்றேன், எல்லாரும் கவனமா கேளுங்க. இப்போ என்கிட்ட ஒரு 500 ரூபாய் இருக்கு. இப்போ இந்த புது 500 ரூபாய் நோட்டை பாருங்க. இதோட மதிப்பு எவ்வளவு? 500 ரூபாய். இந்த 500 ரூபாயை நான் நல்லா கசக்குறேன். இப்போ இதோட மதிப்பு என்ன? அதே 500 தான். சரி, இத நான் தரையில போட்டு மிதிக்கிறேன், அழுக்காக்குறேன். இப்போ அப்பவும் இதோட மதிப்பு என்ன? 500 தான். இதே தான் உங்க வாழ்க்கைக்கும். காலம் உங்களை கசக்கி இருக்கலாம், தோல்விகள் உங்களை மிதிச்சிருக்கலாம், சில சூழ்நிலைகள் உங்களை அழுக்காக்கி இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்கான மதிப்பு ஒரு பைசா கூட குறையல. நீங்க இன்னும் அதே ஸ்பெஷலான ஆள் தான். அதனால ஒருபோதும் உங்களோட வேல்யூ குறையாது. சரி, இப்போ உளவியலா நாம நம்ம மனசை எப்படி மாத்துறதுன்னு பார்ப்போம். முதல்ல நெகட்டிவ் செல்ஃப் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒரு வேலையில தோத்து போயிட்டாரு, இல்ல ஒரு சின்ன தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாரு. நீங்க அவர்கிட்ட போய் ஏன்டா இவ்வளவு முட்டாளா இருக்க, உனக்கெல்லாம் எதுவுமே வராது, உருப்படவே மாட்ட அப்படின்னு சொல்லுவீங்களா? நிச்சயமா நாம சொல்ல மாட்டோம். பரவாயில்ல மச்சான், அடுத்த முறை பாத்துக்கலாம், ஃப்ரீயா விடுன்னு தான் நாம சொல்லுவோம். ஆனா அதே தப்ப நீங்க பண்ணா மட்டும் உள்ளுக்குள்ள ஒரு குரல் எழும். நீ ஒரு வேஸ்ட், நீ எப்பவுமே இப்படிதான்னு உங்களை திட்டும். அது ஏன்? உலகத்திலேயே உங்ககிட்ட அதிகமா பேசுறது நீங்க தான். அந்த பேச்சு இவ்வளவு விஷமா இருந்தா உங்க மனசு எப்படி நல்லா இருக்கும்? இனிமே உங்ககிட்ட நீங்க பேசும்போது ஒரு நண்பனா பேசுங்க, எதிரியா பேசாதீங்க. இரண்டாவது பாடி பாசிட்டிவிட்டி. அதாவது நம்மள நிறைய பேருக்கு நம்ம உடம்ப பத்தி ஒரு பெரிய கவலை இருக்கு. நம்ம கருப்பா இருக்கோம், குட்டையா இருக்கோம், தொப்பை இருக்குன்னு எதையாவது சொல்லி நம்ம உடம்ப நாமளே வெறுக்க ஆரம்பிப்போம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக துடிக்கிற இதயம், நீங்க சாப்பிடுறத எனர்ஜியா மாத்துற வயிறு, உங்களை இந்த உலகம் முழுக்க கூட்டிட்டு போற கால்கள், இது எல்லாமே உங்களுக்காக 24 மணி நேரமும் லீவு எடுக்காம உங்களுக்காக உழைக்குது. 1000 குறைகள் சொல்லலாம். ஆனா இந்த உடம்பு தான் உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போற ஒரே வீடு. அந்த வீட்டுக்கு பெயிண்ட் சரியில்லைன்னு வருத்தப்படுறத விட அந்த வீடு நம்மளை பத்திரமா பாத்துக்குதே அப்படின்னு ஒரு தடவை அதுக்கு thanks சொல்லி பாருங்க. அந்த நிமிஷமே உங்களுக்குள்ள ஒரு நிம்மதி பிறக்கும். நண்பர்களே, இதையெல்லாம் கேட்டுட்டு மட்டும் போனா போதாது. ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம். தினமும் காலையில பல் தேய்ச்சி முடிச்சதும் கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்காதீங்க, உங்க கண்களை பாருங்க. அந்த கண்களுக்குள்ள ஒரு உயிர் தெரியுதுல, அதை நேருக்கு நேர் பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், நீ பண்ண எல்லாத்துக்கும் thanks அப்படின்னு ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லுங்க. ஆரம்பத்துல இது ரொம்ப சிரிப்பா இருக்கும், சங்கடமா இருக்கும், சிலருக்கு அழுக கூட வரும். ஆனா விடாதீங்க. பல வருஷமா நீங்க தள்ளி வச்சிருந்த உங்களை நீங்க மறுபடியும் கட்டி பிடிக்கிற தருணம் அது. இது வெறும் பயிற்சி இல்லைங்க, இது உங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு ரீயூனியன்.
சரி, இப்போ ஒரு சில நடைமுறை பயிற்சிகளை பார்ப்போம். முதல்ல பவுண்டரி செட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள நிறைய பேருக்கு ஒரு வியாதி இருக்கு, அதுதான் பீப்புள் பிளெஸிங். அதாவது எல்லாரையும் திருப்திப்படுத்துறது. மற்றவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோன்னு பயந்துகிட்டே நமக்கு பிடிக்காத விஷயங்களுக்கு கூட சரின்னு சொல்லிடுவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களோட எஸ்க்காக உங்க மனசாட்சிக்கு நீங்க கொடுக்குற நோ தான் உங்களை நீங்களே வெறுக்க வைக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, இல்ல அந்த நேரத்துல உங்களால பண்ண முடியலையா, ரொம்ப மரியாதையா ஆனா உறுதியா சொல்லிடுங்க, சாரி என்னால இதை பண்ண முடியாதுன்னு. ஏன்னா மற்றவங்கள சந்தோஷப்படுத்த உங்களை நீங்களே பலி கொடுக்காதீங்க. உங்களை மதிக்கிறவங்க உங்களுடைய நோவையும் மதிப்பாங்க, மதிக்காதவங்க யாரா இருந்தா என்ன. அடுத்தது டேட்டிங் your self அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஐயோ நான் தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா தனிமை உணர்வுங்கிறது வேற, தனிமைங்கிறது வேற. உங்களுக்கு நீங்களே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா மாறணும்னா உங்க கூட நீங்க நேரம் செலவிடணும். ஒரு நாள் நீங்களே உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு நல்ல காஃபி ஷாப் போங்க. யாருக்காகவும் வெயிட் பண்ணாம உங்களுக்கு பிடிச்ச ஒரு புக்கை படிங்க. இல்ல ஒரு பார்க்குக்கு போய் அமைதியா உட்காந்து வேடிக்கை பாருங்க. உங்க வாழ்க்கையில நடந்த நிறைய நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. இப்படிலாம் நீங்க பண்ணும்போது உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிப்பீங்க. அடுத்தது செல்ஃப் ஃபர்கிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், உங்களை நீங்களே மன்னிக்கணும். நம்மள பல பேர் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு தப்பை நினைச்சு இன்னைக்கும் அழுதுட்டு இருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பையனும் இல்ல அந்த பொண்ணும் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நின்னா நீங்க அவங்கள அடிச்சு திட்டுவீங்களா? இல்ல பரவாயில்ல விடு, அப்போ உனக்கு அவ்வளவுதான் தெரியும்னு ஆறுதல் சொல்லுவீங்களா? அன்னைக்கு இருந்த நீ வேற, இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குற நீ வேற. அனுபவங்கள் உங்களை மாத்திருச்சு. பழைய தவறுகளை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அந்த பக்கத்தை மூடி வைங்க. உங்களை நீங்களே மன்னிக்காத வரைக்கும் உங்களால முன்னாடி நகர முடியாது. சரி, ஒரு விஷயம் நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஒரு கப்பல் தண்ணிக்கு மேல மிதக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனா அந்த தண்ணி கப்பலுக்குள்ள புகுந்துடுச்சுன்னா அது மூழ்க ஆரம்பிக்கும். அதே போலதான் இந்த உலகமும். மத்தவங்க உங்களை பத்தி என்ன வேணாலும் சொல்லலாம். நீ வேஸ்ட்டு, உன்னால முடியாதுன்னு 1000 விமர்சனங்களை வீசலாம். ஆனா நீங்க உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த விமர்சனம்ங்கிற தண்ணி உங்களுக்குள்ள பூதாது. ஏன்னா உங்க மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு வைரம் சாக்கடையில விழுந்தாலும் அது வைரம் தான்னு அதுக்கு தெரியும். மத்தவங்க உங்களை எப்படி நடத்துறாங்க அப்படின்னு அவங்களோட குணம் அது. ஆனா அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட பலம் அது. கடைசியா ஒரு விஷயம், இந்த உலகம் சில சமயம் உங்களை கைவிடலாம், சூழ்நிலைகள் உங்களை காயப்படுத்தலாம். ஆனா அந்த நேரத்துல நீங்க மட்டும் உங்களை கைவிட்டுறாதீங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது நீங்க மட்டும்தான். இந்த உலகத்துல 800 கோடி பேர் இருக்கலாம், ஆனா உங்களை போல ஒருத்தர் கிடையாது. உங்க கைரேகையில் இருந்து உங்க சிரிப்பு, உங்க சிந்தனை வரைக்கும் எல்லாமே யூனிக்யூ தான். நீங்க ஒரு ஒரிஜினல் பீஸ். நண்பர்களே, இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்குள்ள இருக்கிற, அதாவது உங்களை வெறுக்கிற அந்த மனுஷன் இறந்துட்டான். இப்போ ஒரு புது மனுஷன் உங்களுக்குள்ள பிறந்திருக்கான். உங்களை நீங்களே நேசிக்க தொடங்குற அந்த முதல் படியா இந்த வீடியோவோட கமெண்ட்ல I love my self அப்படின்னு டைப் பண்ணுங்க.
இது ஏதோ ஒரு சாதாரண கமெண்ட் இல்ல, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு சத்தியம், ஒரு உறுதிமொழி. நீங்க டைப் பண்ற ஒவ்வொரு எழுத்தும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த அன்பை உறுதிப்படுத்தும். நான் உங்க கமெண்ட்காக காத்துட்டு இருப்பேன். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.